நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது.
ஷாலினி, என்னாலதான் நீ இவ்வளோ கஷ்டப்படுறல்ல? ஷாலினி,
நீ அண்ணா, அண்ணா,
ஷாலினி, ஷாலினி, பயப்படாத ஷாலினி, நான் உன்னை ஒண்ணுமே பண்ண மாட்டேன்டி. உன்கிட்ட பேச தாண்டி வந்தேன்.
நீ செத்துட்டல்ல?
ஆமா, நான் செத்துட்டேன்.
அப்புறம் எப்படி?
ஷாலினி, உனக்கு நான் பண்ண துரோகத்துக்கு என்ன மன்னிப்பியா?
நீ பண்ணது துரோகம் மட்டும்தானா? என் வாழ்க்கையே போச்சு. நீ இதெல்லாம் பண்ணிட்டு செத்துட்ட. நான் இங்க வாழ்ந்துகிட்டே செத்துட்டு இருக்கேன்.
ப்ளீஸ்மா, என்ன மன்னிச்சிருமா.
மன்னிக்க கூடிய தப்பாடா நீ செஞ்ச? என் வயித்துல உன் குழந்தை வளருதுடா.
எனக்கு தெரியும் ஷாலினி. ஷாலினி, இனி நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் ஷாலினி. ப்ளீஸ் டி, என்னை மன்னிச்சிருடி, ப்ளீஸ் டி.
எப்படிடா உன்னை மன்னிப்பேன்? நீ எப்படி உன்னை மன்னிப்ப? என் வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டடா நீ. உன்னை திரும்பியும் என்ன நம்ப சொல்றியா?
எங்க அப்பா பட்ட அவமானத்தினால தாண்டி நான் இப்படி பண்ணேன். ப்ளீஸ் டி ஷாலினி, என்னை மன்னிச்சிருடி. என் வாழ்க்கையே போயிருச்சு ஷாலினி. ஆனா நான் உன்னை உண்மையா தாண்டி லவ் பண்ணேன். நான் உன்னை சத்தியமா உண்மையா தாண்டி லவ் பண்ணேன். ப்ளீஸ் டி, என்னை மன்னிச்சிருடி. இனிமே உன்னையும் குழந்தைய விட்டு நான் போக மாட்டேன்டி. ப்ளீஸ் டி, என்னை மன்னிச்சிருடி. இந்த ஆத்மாக்கு பாவ மன்னிப்பு கொடுக்க மாட்டியாடி? எல்லாரும் வாழும்போதே திருந்துவாங்கடி. ஆனா நான் மட்டும்தான் செத்தக்கப்புறம் திருந்துறேன்டி. இனிமே உன்னை விட்டு நான் போக மாட்டேன்டி. சத்தியமா இனிமேல் நான் போக மாட்டேன்டி.
நீ ஈஸியா சொல்லிட்ட. ஆனா இங்க பட்ட கஷ்டம்லாம் எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு நான் யாரு? நீ பண்ண தப்பால ஒரு குழந்தைக்கு அப்பா இல்லாமே ஆகிருச்சுல. அவ பிறந்து வந்து கேட்டா அப்பா எங்கம்மான்னு கேட்கும்போது நான் என்னடா சொல்லுவேன்? நான் உன்னை மன்னிச்சா மட்டும் உனக்கு உயிர் வந்துருமா? இல்லை எனக்கு பழைய வாழ்க்கை தான் வந்துருமா? தாத்தா பாட்டி அண்ணா அண்ணி இவங்கெல்லாம் பட்ட அவமானம் சரியாயிருமா? என் வாழ்க்கையில பாதியில வந்து பாதியிலேயே போற நீ எதுக்குடா என்ன லவ் பண்ண?
இதுல என் கையாலேயே உன்னை கொல்ல வச்ச. இப்படி என் குழந்தைய அப்பா இல்லாம வளர வச்சிட்டியே. நான் உனக்கு என்னடா பண்ணேன்? உன்னை நான் எவ்வளோ நம்பினேன். எனக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டேல. வேணாம் வேணான்னு விலகிதானே இருந்தேன். நீ தானே என்னை தேடி வந்த. கடைசியில பொய்யான அன்பை காட்டி என்னை ஏமாத்திட்டில. எனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ண உன்னை என்னால எப்படி மன்னிக்க முடியும்? நீ எனக்கு பண்ண துரோகத்துக்கு நீ ஆத்மாவா இருந்தே கஷ்டப்படு.
ஷாலினி, இதான் உன் ஆசைனா நான் ஆத்மாவா இருந்தே கஷ்டப்படுறேன். நீ சொன்னதை நான் என் தண்டனையா ஏத்துக்கிறேன் ஷாலினி. ஆனா நான் உன்னை விட்டு போக மாட்டேன். I love you D Shalini. டேய், உன் கூட வந்த பாவத்துக்கு என்ன மாட்டி விட்டுறாதடா. அதெல்லாம் மாட்ட மாட்டோம்டா, வாடா. என்னடா வாடாங்கிற? இதுக்கு மேல உனக்கு மரியாதை இல்ல, வந்துரு. இரு இரு, இதை போட்டுட்டு தடுக்கி விழுந்துருவணும்னு பயமா இருக்குடா. தூக்கி புடிச்சிட்டு வாடா. டேய் டேய் வாடா, ஓடிடலாம்டா.
என்னது இது? இன்னைக்குன்னு பார்த்து தூக்கமே வர மாட்டேங்குது. காயத்ரி சொல்லுடி.
என்ன நீ ஒன்றும் தூங்கலையா?
இல்லடி, என்னன்னே தெரியல, தூக்கமே வர மாட்டேங்குது.
ஏன் என்னாச்சு? நீ ஏதாச்சும் நினச்சிட்டு இருக்கியா?
இல்லடி, அப்படிலாம் இல்லை.
அப்புறம் ஏன்டி உனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது?
என்னன்னு தெரியல, வரல.
சரி, உனக்கு துணையா நான் இங்கேயே படுத்திருக்கேன்.
ஏய் அதெல்லாம் வேணாம், எந்திரிச்சு போய் உள்ள படுப்போ.
அட இங்கே நல்லா ஜில்லு ஜில்லுன்னு காற்று வருது, அங்கே போய் என்னை படுக்க சொல்றியா?
அதுக்குன்னு இங்கேயே படுப்ப, சித்தி பார்த்தா திட்டுவாங்க, எழுந்திரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, ப்ளீஸ் என்னை தூங்க விடுறியா?
சரி தூங்கு.
அம்மாடி தூக்கம் வருது, என்னையும் விட்டுட்டு போயிடாத, எழுப்பு, நானும் வரேன்.
ஆ சரிடி.
டேய் அந்த பக்கம் இல்ல, இந்த பக்கம்டா. இல்லடா இந்த பக்கம்டா.
என்ன சவுண்டு? யாராவது திருட வந்திருப்பாங்களா?
டேய் டேய் அங்க ஏன்டா போற? இல்லடா எனக்கு தெரியும், இந்த பக்கம் தான், நீ வா. சரி நீ அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போறேன்.
ஐயோ யாருன்னே தெரியலையே, போய் பார்க்கலாமா? ஆ யாரு நீ?
செம்பொன் சிலையோ இவளை பொன்னழகோ பிரம்மன் மகள் இவள் பெண்பாய்.
ஹலோ, யாரு நீன்னு கேட்டுட்டு இருக்க? நீ என்ன திரு திருன்னு பார்த்துட்டே இருக்க?
அது
திருடனா நீ? ஓ, அங்க சுத்தி இங்க சுத்தி என் வீட்டுக்கு திருட வந்துட்டியா?
இல்ல.
ஐயோ, அப்ப கொலைக்காரனா நீ? என்ன கொல்ல வந்திருக்கியா?
ஐயோ, அந்த சூர்யாவை நம்பினது தப்பா போச்சு. எனக்கு தெரியும், அவன் தான் என்ன கொல்றதுக்கு ஆள் அனுப்பிச்சிருப்பான். கொலகாரன் கொலகாரன், நல்லா இருப்பானா? நாசமா போயிருவான். ஓ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? அண்ணே அண்ணே, என்னை விட்டுருங்கண்ணா. எங்க ஓட பாக்குற? நில்லுடா.
ஏய் விடுடி.
ஆத்தாடி!
முத்துமணியே பட்டு துணியே ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரம் சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
டேய் அடியில நான் இருக்கேன்டா. ஏண்டா உங்களுக்கு காதல் பண்ண வேற இடமே கிடைக்கலையாடா? என் குடல குந்தாணி எல்லாம் கோமால போயிடுச்சே. சூர்யா,
ஆ,
நீங்க என்ன பண்றீங்க இங்க?
சும்மா பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
பார்த்துட்டீங்களா?
ம்.
அப்போ எழுந்திருக்கலாமே. ஏய் சிச்சி சி. நீங்க என்ன பண்றீங்க சூர்யா இங்க?
அது சும்மா உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
இந்த டைம்லயா?
அது தூக்கம் வரலையா, அதான்.
ஆ. அடே, என் மேல விழுகதான் செஞ்சீங்க, தயவு செஞ்சு தூக்கியாச்சும் விடுங்கடா. பாத்து எந்திரிடி. ஐயோ அப்பா அக்கா, மாமா மாமா ரொம்ப நன்றி. உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை நல்லா சிறப்பாக பண்ணிட்டீங்க.
நான் வேணும்னு பண்ணல குழந்தையா.
இல்லை மாமா இல்லை, நீங்கள் ஒரு விளக்கமும் கொடுக்க வேணாம். ஏ, அவர் வேணும்னு பண்ணலடி. தெரியும்க்கா, நீங்கள் நான் வேண்டான்னு தான் பண்ணீங்கன்னு. 5 நிமிஷத்தில் என் உயிரவே எடுக்க பார்த்துட்டீங்கல்ல. கோமாக்கு போன என்னோட குடல் குந்தாணியெல்லாம் இன்னும் திரும்பி வரவே இல்லைக்கா. தயவு செஞ்சு என்னை எப்படியாச்சும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்கடா. எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரே புள்ளதான்டா. என்னது இது, தூக்கமே வர மாட்டேங்குது. அர்ஜுன் தூங்கியிருப்பாங்களா? கால் பண்ணலாமா வேணாமா? இப்போ அர்ஜுனை பார்த்தா நல்லா இருக்கும். சொன்னோன்னே போய் பார்க்குற தூரத்துலயே அவர் இருக்காரு. ஃபோன் பண்ணா வந்துருவாரு. வேணாம், தூங்கட்டும். என்னது இது சவுண்டு? யாரு? இங்க பாருங்க, நான் தனியாலாம் இல்ல, என்னை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. இங்க பாருங்க, என் அர்ஜுனுக்கு மட்டும் நீங்க இப்படி பண்றதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவன் சும்மாவே விட மாட்டான். அவன் பார்க்க தான் டம்மி பீஸ் மாதிரி இருப்பான், ஆனா அவன் எவ்வளவு ஸ்ட்ராங் தெரியுமா?
என்ன பெரிய இவனா? அவனை கண்டு நான் பயப்படுறதுக்கு?
ஏய், யாழ என்ன நினைச்ச? அவன் பார்க்கதான் பால்வடி மாதிரி இருப்பான். கோவம் வந்துச்சுன்னா கொரில்லாவா மாறிடுவான்.
உன் ஆள் ஒரு டம்மி பீஸ். அவனை கழட்டி விட்டுரு, நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன். நீ ரொம்ப அழகா இருக்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அஸ்கு புஸ்கு அப்பல வடை. யாழை பார்த்து என்ன நினைச்ச? நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, என் முன்னாடி மட்டும் வந்துடாத. வந்தேன்னா அவ்வளோதான்.
ஓ அப்படியா? இப்ப நான் முன்ன வர போறேன். நீ என்ன பண்றேன்னு நான் வந்து பாக்குறேன்.
ஏய், என் முன்னாடி மட்டும் வந்த நான் அழுதுருவேன்.
நீ ஆல்ரெடி அழுதுதான் இருக்க, மறந்துட்டியா?
யார் அழுதா? நானும் அழுகலையே. நான் எவ்வளவு தைரியமான பொண்ணு தெரியுமா?
நீ எவ்வளவு தைரியமான பொண்ணுன்னு நானும் வந்து பாக்குறேன். இந்த பொண்ணே, இந்த சைடு திரும்பு. ஹாய் பொண்ணே.
ஏய், கிட்ட வந்தீன்னா அடிச்சிருவேன்.
அப்போ வருவேன்.
வேணா வேணா, கிட்ட வராத.
நெஞ்சை பூ போல் கொய்தவளே, என்னை ஏதோ செய்தவளே, நெஞ்சை பூ போல் கொய்தவளே, என்னை ஏதோ செய்தவளே. ஓ ஓ ஓ.
ஹாசினி.
ஹே உன்ன.
ஏய் ஏய், அடிச்சிடாதடி.
அர்ஜுன், நீங்க என்ன பண்றீங்க இங்க?
உன்னை பார்த்துட்டு போக தான் வந்தேன்.
அர்ஜுன், நீங்க வரக்கு முன்னாடி இங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? ஏன் சிரிக்கிறீங்க? அப்போ இதெல்லாம் பண்ணது நீங்க தானா?
ஏய் இல்ல, நான் இப்பதான் வந்தேன்.
பொய் சொல்லாதீங்க அர்ஜுன். இவ்ளோ நேரம் என்ன பயமுறுத்திட்டு சிரிச்சிட்டு நிக்கிறீங்க.
யாரு நீ பயந்த? பயப்படுற மாதிரி நடிச்சேன்னு சொல்லு. எத்தனை வாட்டி என்ன கலாய்ச்சி ஊத்துன?
அது இல்ல இல்ல, நான் நிஜமாவே பயந்தேன்.
அப்பப்பப்பா, நீங்க பயந்ததா நாங்களும் பார்த்தோமே. ஃபர்ஸ்ட் அந்த கட்டையை கீழே போடு.
ஏன் அர்ஜுன், நான் அடிச்சிருவேன் பயமா இருக்கா?
ஏ ஹே, யாருக்கு பயம்? இந்த அர்ஜுன்கா?
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே. ஆதாரமந்த தேவன் நானை சேர்ந்தாய் இந்த மனை நாவார ருசித்தேனே.
ஸ்வாதிமா, என்ன பாரு. அங்க அழுகிற எல்லாரும் இருக்காங்கன்னு தான் இங்க தனியா கூட்டிட்டு வந்தேன். இங்கேயும் இப்படிதான் இருப்பியா?
பரத், நீ சொன்னது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
இரு, நான் இன்னும் முழுசாவே சொல்லலையே.
எனக்கு அதை காதுல கேட்டதுல இருந்து எப்படி இருக்கு தெரியுமாடா? நம்ம கல்யாணம் நடக்காதுன்னு சொல்ற, என்ன தைரியம் இருந்தா நீ அப்படி சொல்லுவ? ப்ளீஸ்டா, விளையாட்டுக்கு கூடி அந்த மாதிரி சொல்லாதடா.
ஏய் இருடி, நான் இன்னும் முழுசா சொல்லியே முடிக்கல.
இதுக்கு மேலே உனக்கு என்ன சொல்லணும்? ஆ சொல்லு.
ஏய், முதல்ல நான் என்ன சொல்றேன்னு கேளு. எனக்கே தெரியாது ஸ்வாதி, உங்க அப்பாவும் எங்க அம்மாவும் அக்கா தம்பின்னு.
என்ன சொல்ற?
ஆமாண்டி, அவங்க அக்கா தம்பி.
இதெல்லாம் அப்பா என்கிட்ட சொல்லவே இல்ல.
அவங்க என்கிட்டயே சொல்லல, அப்புறம் எப்படி உன்கிட்ட சொல்லுவாங்க? அதுவும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுல சொத்து பிரச்சனை வேற போயிட்டு இருக்கு. அதுவும் எங்க அம்மாவுக்கு உங்க அப்பாவை சுத்தமா பிடிக்காது, உங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவை சுத்தமா பிடிக்காது.
ஏய், இப்போ என்னடா பண்றது?
அதாண்டி எனக்கும் தெரியல.
பரத், என்னால இவங்களுக்கோசரம் உன்னை விட முடியாதுடா. எனக்கு நீ வேணும், அவ்வளோதான். எனக்கு நீ மட்டும்தான் வேணும். என்னை விட்டு போயிட மாட்டல்ல?
சத்தியமா போக மாட்டேன்டி.
ம், அப்போ சரி, என்னை விட்டு நீ போகக்கூடாது.
போக மாட்டேன்டி. இப்போ இதுக்கு என் வேலை என்னன்னா, உங்க அப்பா அம்மாவுக்கும் எங்க அப்பா அம்மாவுக்கும் ஒரு சமாதானம் கொண்டு வர்றதுதான்.
அது எப்படி முடியும்?
தெரியலையே, அது நம்ம அட்மினை தான் கேட்கணும்.
போடா, எனக்கு நீ வேணும்டா. அட்மின்ட்ட சொல்லி சேர்த்து வைக்க சொல்லுடா. நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுடா.
அதெல்லாம் விடு, நம்ம கதையில சீக்கிரமா அட்மின் ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க.
அப்படியா? அப்ப அவங்க கல்யாணத்து கூட நம்ம கல்யாணத்தை சேர்த்து வைக்க சொல்லு.
ஆஹா, சொல்லியே ஆகணுமா?
போடா.
சரி, அதெல்லாம் விடு. எதுக்கு இப்ப நீ அழுதுட்டு இருக்க?
நீ தானே நமக்கு கல்யாணம் நடக்காதுன்னு சொன்ன.
நடக்காதுன்னு இல்ல ஸ்வாதி, ரொம்ப கஷ்டம்னு சொல்றேன்.
என்ன கஷ்டமோ உனக்கு அதெல்லாம் தெரியாது. போ, நீ தான் என்ன கல்யாணம் பண்ணும். நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன்.
உங்க அப்பனை சமாளிக்கிறதா இல்ல எங்க அம்மாவை சமாளிக்கிறதான்னு தெரியல.
ஏ என்ன எங்க அப்பாங்கிற?
சாரிம்மா, உங்க அப்பா சார சமாளிக்கிறதா இல்ல எங்க அம்மா மேடமை சமாளிக்கிறதான்னு எனக்கு தெரியல.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
ஆ சொல்லு சொல்லு, என்ன ஐடியா?
நம்ம ஏன் யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெத்துக்க கூடாது? ஏன் என் ஐடியா நல்லா இல்லையா?
போடி, ஐடியாவை கொடுக்க சொன்னா எனத்தை கொடுக்குறான்னு பாரு. யோசிக்கலாம், எப்படியாவது யோசிக்கலாம். சரி, அழாத.
நம்ம எப்படியாவது கல்யாணம் பண்ணிருவோம்ல?
நிஜமா உன்னைத்தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். எங்க அப்பா அம்மா எதிர்த்தாலும் சரி, உங்க அப்பா அம்மா எதிர்த்தாலும் சரி, நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன். ஏன் என்னை கல்யாணம் பண்றதுக்கு உங்க வீட்டுல வேணாம்னு சொன்னாங்கன்னா அவங்கள எதிர்த்து வந்து என்னை கல்யாணம் பண்ண மாட்டியா என்ன? ஏன் ஒரு சின்ன வீடு, 20,000 ரூபாய் சம்பளம், அந்த மாதிரி மாப்பிள்ளையெல்லாம் எதிர்பார்க்க மாட்டீங்களா என்ன? இப்போ நான் டாக்டரா இருக்கேன். சப்போஸ் அப்பா அம்மா பிரச்சனைனால நமக்கு கல்யாணம் தடைப்பட்டுச்சுன்னா எனக்கு அந்த டாக்டர் போஸ்டிங்கே வேணாம்.
ஏன்டா?
இங்க பாருமா, அது எங்க அப்பாவோட ஹாஸ்பிட்டல். எங்க அப்பாக்கு இப்ப வயசானங்காட்டி நான் அங்க இருக்கேன். உனக்காக எங்க அப்பா அம்மா, என்னோட ஹாஸ்பிட்டல், உங்க அப்பா அம்மா எல்லாத்தையும் நான் விட்டுட்டு வரக்கு தயாரா இருக்கேன். என்னால 5000 ரூபாய் வேலைக்கு போய் கூடி உன்னையும் அம்மாவையும் பாத்துக்க முடியும்.
I love யூடா, I love யூடா பரத்.
I love you two D soda புட்டி.
சில்லின்ற முத்தம் ஒன்று செல்லெல்லாம் நனையும் போது உள்ளுக்குள் லட்சப்பூக்கள் உதிர்கின்றதே. தேரோடு பூவனம் ஒன்று வாரோடு சரியும் போது அணுவெல்லாம் ஆகாயம் போல் பிரிகின்றதே. தேகம் ரெண்டும் பிரியாதா ஜீ.
நீ தங்க வந்து எல்லா விஷயமும் பண்ணிட்டு இங்க ஒன்றும் தெரியாம தூங்கிட்டு இருக்கியா? இருடா, உன்னை எப்படி சுத்தல்ல விடுறேன்னு பாரு. காயத்ரி கிட்டேயே வா. இருடா, உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ஊடல் வேண்டாம், ஓடல்கள் வேண்டாம், ஓசையோடு நாதம் போல உயிரிலே உயிரிலே கலந்துவிடு. கண்ணீர் வேண்டாம், காயங்கள் வேண்டாம், 6 மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை.
என் அழகு குட்டி. ம், ம், ம்.
யார் இது?
ஐயோ, எந்திரிக்கிறான் போலயே. சரி, ஆக்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான்.
இவளா?
ஆமா ஆமா, மாட்டினடா என் பம்பர்கிட்ட மண்டையா.
ஏய், நீ என்னடி பண்ற இங்க?
இச்சுதா இச்சுதா, என் கண்ணத்துல இச்சுதா. Good morning.
ஏய், நீ எப்படி இங்க?
ஏன் நான் வரக்கூடாதா?
அதான் உங்க சித்தி உன்னை கூட்டு போனாங்கல்ல இங்க வரக்கூடாதுன்னு.
ஆமா, நான் நிஜம் இல்ல, நான் உங்க இமேஜினேஷன்.
நம்ப முடியலையே.
ஹலோ.
ஆ சொல்லுமா.
என்ன ஆசை தீர பார்த்துட்டீங்களா?
ஆ பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
இச்சுதா இச்சுதா, என் கண்ணத்துல இச்சுதா.
என்ன இமேஜினேஷன் சொல்லி என்கிட்ட இருந்து இச்சு வாங்க பாக்குறியா?
ஆசைதான், அப்படியே கொடுத்து கிழிச்சிருவான்.
என்ன பேசு.
ஒன்னும் இல்லையே, அப்படியே நீங்க கொடுத்து கிழிச்சிட்டாலும் அடமலைதான். சிச்சி சிச்சி சிச்சி, என்ன பழக்கம் இது?
அம்மா அம்மா,
இந்த பையன் இருக்கானே.
அம்மா.
டேய், இங்க தானே இருக்க, எதுக்கு கத்துற?
இவளை யார் இங்க வர சொன்னது?
எவ வந்தா?
இதோ என் பக்கத்துல நிக்கிறாள்ல அவதான்.
இவனுக்கு காலங்காத்தாலே என்னதான் வந்துச்சு? என்னடா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல. யாருடா அங்க இருக்கா?
மா நல்லா பாருமா, இந்த இட்லி குண்டா என் பக்கத்துல தான் நிக்குது.
இட்லி குண்டாக்கு எப்படா கை கால் முடைச்சது நிக்கிறக்கு? ஓய்,
என்ன?
நான் தான் சொன்னேன்ல உன் கண்ணுக்கு மட்டும் தான் தெரிவேன்னு.
பாத்தியாமா பாத்தியா, நான் தான் சொன்னேன்ல அவ என்கிட்ட பேசுறா, கேக்குதா உனக்கு?
சோ யாருடா பேசினா? ஏன்டா காணங்காத்தாலேயே உயிரை வாங்குற? போடா, நான் போய் சமைக்கிறேன்.
ஏய், என்னடி பண்ண எங்க அம்மாவை? ஏன்டி எங்க அம்மா கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிற?
நான் தான் சொன்னேன்ல, நான் உனக்கு மட்டும் தான் தெரிவேன். ஏன்னா மேஜிக். இச்சுதா இச்சுதா, என் கண்ணத்துல இச்சுதா.
ஏய், அடிச்சு மூஞ்சியெல்லாம் உடைச்சிருவ பாத்துக்கோ.
சாயங்காலம் முதல் வேலை இவனை கூட்டிட்டு போய் மந்திரிச்சு வைக்கணும். டே சூர்யா.
சொல்லுங்கம்மா.
இங்க பாருடா, தனியா பேசுறேன்னா தயவு செஞ்சு தனியா பேசு. என்ன கூப்பிட்டு வச்சுட்டு தனியா பேசாத. இல்லைன்னா வா, இப்பவே அர்ஜுனை கூட்டிட்டு போய் நல்ல ஒரு டாக்டரா பார்க்கலாம்.
ஐயோ அம்மா, உனக்கு புரியுதா இல்லையா?
அட போடா. ஓ இடியாப்பம்.
என்னடி?
நான் வரட்டா?
ஓ, நீ என் இமேஜினேஷனா?
ஆமா, அதைத்தானே நான் அப்படியே இருந்து சொல்றேன்.
தடுமாறி போனேன் அன்றே உன்னை பார்த்த நேரம், அடையாளம் இல்லா ஒன்றை கண்டேன் நெஞ்சினோரம். ஏன் உன்னை பார்த்தேன் என்றே உள்ளம் கேள்வி கேட்கும், ஆனாலும் நெஞ்சம் அந்த நேரத்தை நேசிக்கும். நான் போகிறேன் மேலே மேலே பூலோகம்.
காலின் கீழே விண்மீன்களின் கூட்டம் என் மேலே.
அடுத்து என்ன பண்ணான்னு இருக்கு சிவா? எனக்கு தெரியல அருண். எப்படியோ ஜெயிலிருந்து அவளை வெளியே கொண்டு வந்துட்டேன். ஆனா நடந்ததுல இருந்து அவளை எப்படி வெளியே கொண்டு வரேன்னு எனக்கு தெரியல. இப்போ ஷாலினி எப்படி இருக்காடா? ஏதோ இருக்காடா, நடந்ததுவே நினைச்சிட்டு அழுதுட்டு இருக்கா. என்னடா சொல்ற? ஆமா, என்ன பண்றது, அவ அப்படியே தான் இருக்கா. உனக்கு என்னப்பா, நீ ஃபர்ஸ்ட் புடிச்சிருக்குன்னு என்கிட்ட சொன்ன, அப்புறம் நடந்ததெல்லாம் தெரிஞ்சு அங்கிருந்து வரவே இல்லை. டேய், நான் அப்படிலாம் நினைக்கலடா. ரொம்ப சமாளிக்காத என்ன. எங்க வந்தா இவன் என் தலையில கட்டி வச்சிடான் அப்படின்னு சொல்லி தான் இத்தனை நாள் வராம இருந்த. நான் ஏதாவது சொன்னனாடா வந்து என் தங்கச்சி பாரு, என் தங்கச்சி உன் தலையில கட்டி வைக்கிறேன்னு? ஆறுதல் கூட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்கல நீ. நீ எல்லாம் என்னடா ஃப்ரெண்டு? போதும் சிவா, நிறுத்து. நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடியில பேசாத சிவா. என்னோட சுச்சுவேஷன் என்னன்னு உனக்கு தெரியாது. ஒரு ஃபோன் கூட பண்ண முடியாத உனக்கு என்ன சுச்சுவேஷன் அங்க? உனக்கு என்ன, உங்க அப்பா போலீஸ் போஸ்டிங் ஈஸியாக கிடைச்சிருச்சு. ஆனா எனக்கு அப்படியா? எனக்கு எத்தனை ப்ராசஸ் இருக்கு தெரியுமா? நான் ஜாயின் பண்ண வேண்டிய ஸ்டேஷன்ல வேற ஒருத்தர் ஜாயின் பண்ணிட்டாரு. அப்புறம் அவர் போஸ்டிங்கை மாத்தி விட்டு அப்புறம் தான் எனக்கு போஸ்டிங் கொடுத்தாங்க அந்த ஸ்டேஷன்ல. நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பேசிட்ட சிவா. நான் இப்பவும் உன் தங்கச்சி தான் விரும்புறேன். என்னால அவளை மறக்க முடியல. மனசுக்குள்ள எவ்வளவு அழுதுருப்பேன் தெரியுமா? டேய் மச்சான், பேசாத சிவா என்கிட்ட. என் ஃப்ரெண்ட்ஷிப்பவே கேவலப்படுத்திட்டில. நான் உனக்கு எப்பவுமே உண்மையான ஃப்ரெண்டாக தான்டா இருந்திருக்கேன். டேய், நான் தப்பான எண்ணத்துல சொல்லடா. நீ வந்து ஒரு ஃபோன் கூட பண்ணி பேசலேன்னு ஒரு கோவத்துல தான்டா பேசிட்டேன். நீ என்ன என்ன வேணா நினச்சிக்கோ சிவா, ஆனா நான் உனக்கு உண்மையாக தான் இருக்கேன். நீ இப்பவே உன் தங்கச்சி கழுத்தில் தாலி கட்ட சொன்னாலும் நான் கட்டுக்கு தயாரா இருக்கேன்டா. வேண்டா அருண், அவர் லைஃப் தான் ஸ்பாயில் ஆயிடுச்சு. உன் லைஃப் தான் நல்லா இருக்கட்டும். நீ வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கடா. எப்படி சிவா நீ இப்படி சொல்லலாம்? என் லைஃப்னா அது உன் தங்கச்சி கூட தான். அவளை மறந்துட்டு வேற பொண்ணை என்னால் எப்படி பார்க்க முடியும்? உன்னை நல்லா புரிஞ்சுக்கோ சிவா. வாழ்வோ சாவோ அது உன் தங்கச்சி கூட தான். நான் என் ஷாலினி கூட கனவுலயே வாழ்ந்துட்டு இருக்கேன்டா. அப்படி இருக்க என்னால் எப்படி வேற பொண்ணை பார்க்க முடியும்? இல்லடா, என் தங்கச்சி நான் யாருக்கும் கல்யாணம் பண்ணி தரதா இல்லை. என் தங்கச்சி கடைசி வரைக்கும் எனக்கு குழந்தையாவே இருக்கட்டும். எனக்கு கல்யாணம் நடந்தா அது ஷாலினி கூட தான். அது யாராலையும் மாற்ற முடியாது.
ஏய், இங்க அருண், என்ன புடி பார்க்கலாம்.
ஏ ஷாலினி, நில்லு நில்லு, உன்னை பிடிக்காம விட மாட்டேன்.